இடியால் பாதித்த குளோரியாவுக்கு என்ன நடந்தது? தொடர்ந்து பார்ப்போம். என் கல்லீரல் எரிந்து போனது. மின்சாரம் வெளி உறுப்புகளை மட்டுமல்ல உள் உறுப்புகளையும் எரித்துவிட்டதால் என் நுரையீரல் மற்றும் கருப்பை மிகவும் பாதிக்கப்பட்டிருந்தது. நான் குடும்ப கட்டுப்பாட்டுக்காக காப்பர் டி எனப்படும் கருத்தடை சாதனத்தை பயன்படுத்தினேன். ஆணின் உயிர் அணுக்களை செயலிழக்க செய்வதற்காக வைக்கப்பட்ட அந்த தாமரத்தில் மின்னல் பாய்ந்ததால் கருப்பையும் அதை சுற்றியுள்ள அனைத்தும் எரிந்து போனது. என் கருப்பைகள் எப்படி இருந்தன தெரியுமா? உங்கள் கருப்பைகள் மற்றும் அதன் குழாய்கள் முற்றிலும் எரிந்து உலர்ந்து போன கரும் திராட்சைகள் போன்றிருந்தன என்று எங்கள் மருத்துவர்கள் அதை எனக்கு விளக்கினர். என் மருமகனைப் போலவே நானும் மாரடைப்புக்கு ஆளாகி இருந்தேன். ஆனால் வேறுபாடு என்னவென்றால் நம் ஆண்டவர் நான் மீண்டும் உயிரோடு திரும்ப அனுமதித்தார். இதய துடிப்பை இயக்கிவிடும் சிகிச்சையை CPR மருத்துவர்கள் எங்களுக்கு செய்தனர். நாங்கள் விழுந்து கிடந்த இடத்தில் தேங்கியிருந்த தண்ணீர் முழுவதும் மின்சாரம் பாய்ந்திருந்தது. அதனால் எங்கள் உடல் முழுவதும் மின்சாரம் பாய்ந்து கொண்டிருந்தது. எனவே எங்களை மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்ல தாமதமானது. என் கணவர் எங்களுக்கு மிக அருகில்தான் நின்றார். எங்களைப் போலவே அவரும் மின்சாரத்தால் தாக்கப்பட்டார். தீக்காயங்கள் எதுவும் இல்லை. ஆனால் சுய நினைவு இழந்தார். அவர் என்னை மீண்டும் கொண்டு வந்தார். எனக்கு CPR சிகிச்சை அளிக்கப்பட்ட போது என் மருமகனின் உடலை பெற்றுச் செல்வதற்காக என் கணவர் அங்கே காத்திருந்தார். நான் சமாரியன் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டேன். என் எரிந்த திசுக்களை சுத்தம் செய்தார்கள். நான் மிகவும் நோயுற்றிருந்ததால் அறுவை சிகிச்சையின் போது எனக்கு இரண்டாவது மாரடைப்பு ஏற்பட்டது. மருத்துவர்கள் உடனே ஓடி வந்து என் உயிரை காப்பாற்றினர். நான் தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்தேன். மருத்துவர்கள் என் குடும்பத்தினரிடம் இவ்வாறு சொன்னார்கள், இங்கே பாருங்க, அவருக்கு எங்களால் எதுவும் செய்ய முடியாது. அவருடைய உடல் அதிகமாக எரிந்து விட்டது. அவருடைய உள் உறுப்புகள் எவ்வளவு எரிந்து பாதிக்கப்பட்டுள்ளது என்பதை எங்களால் மதிப்பிடக்கூட முடியவில்லை. அவர் உயிர் பிழைக்க வழியே இல்லை. எனவே அவரை தீவிர சிகிச்சை பிரிவிலிருந்து அழைத்துச் செல்லுங்கள். கற்பனை செய்து பாருங்கள், நான் இரக்க கொலையின் ஆதரவாளர். இரக்க கொலைங்கிறது கருணை கொலை.
நோயினால் படுக்கையில் வேதனைப்படும் ஒருவரை வலியின்றி கொன்றுவிடலாம் என்கிற சட்ட அனுமதி பெற்ற மதிப்புமிக்க இறப்பை ஊக்குவிப்பவள். நான் சுய நினைவு இழந்ததற்காக கடவுளுக்கு நன்றி. இல்லையெனில் எனக்கு இரக்கக் கொலையையே நான் தேர்ந்தெடுத்திருப்பேன். அப்படி நிகழ்ந்திருந்தால் என் சகோதர சகோதரிகளே, நான் இப்போது எங்கே இருந்திருப்பேன் தெரியுமா? நரகத்தில். ஆனால் எனக்கு இரக்கக் கொலையை தேர்ந்தெடுக்காத என் குடும்பத்திற்காக கடவுளுக்கு நன்றி. நான் 3 நாட்களாக சுயநினைவு இன்றியும் கடுமையான நோயுடனும் இறந்து கொண்டிருந்தேன். ஒவ்வொரு நாளும் என் நிலைமை இன்னும் மோசமாகிக் கொண்டு இருந்தது. ஏனெனில் என்னுடைய சிறுநீரகங்களால் திரவத்தை வடிகட்ட முடியவில்லை. எனது நுரையீரல் முழுவதும் நீர் நிரம்பியிருந்தது. நுரையீரல் வீக்கமாக இருந்தது. எனது இதயம் பலவீனமாய் இருந்தது. தொடர்வோமா நண்பர்களே?